வணக்கம். ஆண்களோட ஆரோக்கியத்தை கெடுக்கிற காலை உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். காலை உணவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். காலை உணவை தவிர்க்கிறதும் உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறது தவறான கருத்து. இது ஒரு நாள் உணவுல மிகவும் இன்றியமையாததா இருக்குது இந்த உணவு. மற்ற நேர உணவுகளை விட அதிக நேர இடைவெளிக்கு பின் எடுக்கப்படுற உணவு தான் காலை உணவு அப்படிங்கிறோம். பொதுவாகவே வந்து மதிய உணவு அல்லது இரவு உணவு முதலான முந்தைய உணவுக்கு பின்னாடி மூணு டு நாலு மணி நேர இடைவெளியில அமையுது. ஆனா நைட் உணவுக்கு பின்னாடி ஏழு டு எட்டு மணி நேர இடைவெளிக்கு அப்புறமேட்டு காலை உணவு எடுக்க போ எடுக்கப்படுது. நல்ல பசிக்கு பின்னாடி நீண்ட நேர இடைவெளிக்கு பிறகான உணவு நல்ல சத்துக்களும் புரதமும் நிறைஞ்சதா இருக்கணும். இந்த காலை நேர உணவானது மிகவும் இன்றியமையாதா இருக்குது. காலை உணவை தவிர்க்கிறது உங்களுடைய உடலுக்கு எதிராக நீங்க செய்யற பாவமான காரியம். காலை உணவை தவிர்க்கிறது உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறது தவறான கருத்து. பாலிஷ் செய்யப்பட்ட அரிசினால செய்யப்பட்ட உணவுகளை காலை உணவா எடுத்துக்க கூடாது. அது மதிய உணவு வர தொடர்ச்சியா எடுக்கக்கூடாது. பான்கேக் மற்றும் சர்க்கரை பாகு இது மிகவும் சுவை மிகுந்ததாகவும் நினைச்சாலே நாவுல நீர் ஊறதாகவும் இருக்கும். வழக்கமான காலை உணவுக்கு பான் கேக்கை எடுத்த எடுக்கிறது ஆரோக்கியமானது அல்ல. அது மாவு, சர்க்கரை, சர்க்கரை பாகு இது எல்லாம் சுவைமிக்கதா இது தயாரிக்கப்படுது. இதுல நார் சத்தே கிடையாது. இதுல அதிக அளவிலான கொலஸ்ட்ரால் அடக்கி இருக்குது. இத காலை உணவா சாப்பிட்றது தவறான செயலு. இனிப்பு மிகுந்த மற்றும் வண்ணமூட்டப்பட்ட தானியங்கள். கார்ப்பரேட் கம்பெனிகள் தங்களுடைய தயாரிப்புகளை பெரு அளவுல மக்களிடையே விட்டு தள்ளுகிறது. இதுல நீங்கள் தானியங்களை தேர்வு செய்யும் போது கவனத்துடன் தேர்வு செய்யணும். பெரும்பாலும் அங்க பளபளப்பாக்கப்பட்ட வர்ணமூட்டப்பட்ட தானியங்களும் ஆரோக்கியமற்ற செய்முறை மற்றும் அதுல அடங்கி இருக்கிற ஆரோக்கியமற்ற பொருள்களும் அங்க இருக்கிற தானியங்கள்ல அடங்கியிருக்கு. வண்ணமயமான வளையல் வளையங்களும் நட்சத்திர வடிவுல கண்ணை கவர வண்ணமும் தயாரிக்கப்படுது. ஆனா அது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் கெடுதலானது. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. காலை உணவுக்கு இறைச்சியை எடுத்துக்கிறதும் ஆரோக்கியமானது. இதுல உப்பு கண்டம், பன்றியோட தொடக்கறி, மிதவதக்கல் இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ஆரோக்கியமானதா இருக்காது. இது அதிக அளவுல அடக்கி இருக்கிற நைட்ரேட் பெருங்குடலும் மலக்குடல்ல இருக்கிற புற்றுநோயை தோற்றுவிக்குது. அதனால இந்த பழக்கத்தை நீங்க கண்டிப்பா மாற்றிக்கணும் அல்லது தவிர்க்கணும். இதுக்கு பதிலா ஃப்ரெஷ்ஷான வறுத்த மீனை எடுத்துக்கிறது ஆரோக்கியமான மாற்றாக இருக்கும்.
வறுத்த பண்டங்கள். ஒரு நாளைய உணவுல காலை உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். முழுவதும் வறுக்கப்பட்ட உணவுகளை காலை உணவா எடுக்க எடுத்துக்க கூடாது. முழுவதும் எண்ணெயில வறுக்கப்பட்ட மீன், பூரி, உருளைக்கிழங்கு வறுவல், சமோசா, பட்டூரா இதெல்லாம் தவிர்த்திடணும். உங்களுடைய உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை தர்றதோட தேவையற்ற கொழுப்புகளையும் உடல்ல தங்க செஞ்சிருது. ஸ்வீட்ஸ். இந்தியாவில் வங்காளம் மற்றும் வட மாநிலங்களில் பெரும்பாலும் காலை உணவாக ஸ்வீட்ஸ் எடுத்துக்குவாங்க. இது ஒரு டைம் பா டைம் பாமாக செயல்பட்டு அதிக அளவு கொலஸ்ட்ராலை தோக்கி தோற்றுவிச்சு ரத்த குழாய்களை அடைக்க செய்யுது. பாஸ்ட்ரி, பணியாரம், பேஜஸ் இதெல்லாம் உடலுக்கு ரொம்ப கெடுதல் தருது. வடபாவ். துரித உணவுகளை பீஸா, பர்கர், வடபாவ், கச்சோரி, சமோசா இந்த மாதிரி நீண்ட இடைவெளிக்கு பிறகான காலை உணவுக்கு மிகவும் கெடுதலாக இருக்குது. இது சத்துக்களே கிடையாதுங்க. ஆனால் கெட்ட கொழுப்புகள் அதிக அளவில் அடங்கி இருக்குது. இந்த உணவுகள் வந்து எந்தவித சத்துக்களையும் உடலுக்கு தரது கிடையாது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.